ஒரு முறை கவிஞர் வாலி சினிமா பாடல்கள்லாம் எழுதுறாருல்ல, அந்த கவிஞர் வாலி சின்ன பையனாக இருக்கும்போது ராஜாஜியோட உருவப்படத்தையும் Kamarajar ஐயாவோட திருவுருவப்படத்தையும் வரைஞ்சு கொண்டு போகிறார். ராஜாஜியும் Kamarajar ஐயாவும் எதிர் எதிர் இருக்கையில் ஒரு ரயில் வண்டியில் போயிட்டுருக்கிறாங்க. அப்போது கவிஞர் வாலி முதல்ல ராஜாஜி கிட்ட கொண்டு போய் அவரை வரைஞ்ச அந்த படத்தை கையில் கொடுக்குறார். அப்போ ராஜாஜி அந்த படத்து மேலே கையெழுத்து போட்டு வாலி கிட்ட கொடுக்குறார். அந்த படத்தை பார்த்த அந்த சின்ன பையன், ஐயா இது உங்கள் கையெழுத்து மாதிரி இல்லையே அப்படின்னு கேட்க, அப்போது ராஜாஜி என்ன சொன்னார் தெரியுமா? நீ வரைஞ்ச படம் கூட என்ன மாதிரி இல்லை, நான் உங்ககிட்ட கேட்டேனா, அதனால தான் கையெழுத்தும் அப்படி இருக்குதுன்னு சொன்னார். ஆனால் Kamarajar ஐயா கிட்ட அந்த பையன் போய் கொடுக்குறான் அந்த படத்தை. ஐயா உங்களோட படம் பார்க்க எப்படியா இருக்குன்னு கேட்க, Kamarajar ஐயா சிரிச்சுக்கிட்டு, ரொம்ப அழகாக இருக்குன்னே, நீ வரைய எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு இந்த படத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுதுன்னே. இந்த படத்தில் நான் உன்னோட உழைப்பையும் உன்னோட தியாகத்தையும் நீ எனக்கு வரையணுங்கிற அந்த எண்ணத்தையும் உன்னோட நல்ல உள்நோக்கத்தையும் என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக Kamarajar அழகாக கையெழுத்து போட்டாங்க Kamarajar ஐயா. அந்த சின்ன பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை வாங்கிக்கிட்டு அங்கே தள்ளி போனவன் ஒரு காவல் அதிகாரி கேட்குறாரு Kamarajar ஐயா கிட்ட, ஐயா அந்த படம் உங்களை மாதிரியே இல்லை, நீங்கள் ஆனால் அவங்கிட்ட என்ன மாதிரி இருக்குன்னு சொன்னீங்களேன்னு கேட்க, Kamarajar ஐயா சிரிச்சுக்கிட்டு, அந்த பையனோட ஆர்வமும் சந்தோஷத்தையும் பார்த்தியான்னே, அது என் படம் தான் சொன்ன உடனே அவன் எவ்வளவு சந்தோஷமா போறான்னு. சின்ன குழந்தைகளை நாம ஊக்குவிக்கணும்னே, நாம் அவனை ஊக்குவிச்சா அவனோட வாழ்க்கையே மாறும்னே. என்னோட ஒரு வார்த்தை ஒரு பையனோட வாழ்க்கையை மாத்தோம்னா அவனை எப்பவுமே நான் ஊக்கப்படுத்திட்டு இருப்பேன்னே. தமிழகத்தில் உள்ள அத்தனை மாணவர்களும் அத்தனை சிறுவர்களும் முன்னுக்கு வரணும், ஏதாவது ஒரு துறையில சாதிக்கணும்னு தானே நான் இவ்வளவு பாடுபடுறேன். இந்த மாதிரியான சிறுவர்களை ஊக்குவிச்சாதான் நாளைக்கு இவன் தமிழகத்துல பெரிய ஆளா வருவான்னே அப்படின்னு சொன்னாங்க Kamarajar ஐயா. ராஜாஜியோட மனசையும் Kamarajar ஐயாவோட மனசையும் ஒப்பிட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த ரெண்டு தலைவர்களோட குணாதிசயங்கள் என்னன்னு. Kamarajar ஐயா தொட முடியாத சிகரம்.